ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நான் வந்து கொள்ளு குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொள்ளு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கொள்ளு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது நண்பர்களே. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது இந்த கொள்ளு. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த கொள்ளு சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ லேசாக வந்து வறுத்து விட்டு இது பண்ணிக்கலாம். லேசாக அடுப்பு சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்து 2-3 தடவை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அப்புறம் தான் வேக போடணும் நண்பர்களே. கொள்ளு வந்து 2-3 தடவை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் முழுகிற அளவுக்கு கொள்ளு, அது கூட வந்து 2 தக்காளி, ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு ஜீரகம் மிளகு கொஞ்சமாக போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய், இதெல்லாம் போட்டு இப்போ வேக வைக்கலாங்களா? 4-5 விசில் விட்டாச்சு நண்பர்களே. அப்போல்லாம் வந்து அம்மா வந்து ஆட்டுக்கல்லில் போட்டு இது வந்து அரைச்சி ரசம் வைப்பாங்க, குழம்பு வைப்பாங்க. நம்ம இருக்கிற அவசரத்துக்கு எங்கே ஆட்டுக்கல்லையாவது அம்மிக்கல்லையாவது குக்கரில் போட்டு ஒரே அடி நல்லா அரைச்சிருவோம். இந்த தண்ணியை நிறுத்தி வச்சுட்டு இது குக்கரில் போட்டுக்கலாம். இது வந்து அப்படியே 1 2 நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு நண்பர்களே. அந்த வடித்து வச்ச தண்ணி எடுத்து ஊற்றலாம். தக்காளி வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு அது. இதை வந்து இப்போ தாளிச்சுக்கலாம். 1 2 தான் நம்ம மிக்சி போட்டு அரைச்சி வச்சுருக்குறோம். இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் நண்பர்களே. இது கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சளிக்கு, கை கால் வலிக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து இந்த குழம்பு ரொம்ப நல்லது. ஒரு மெடிசனும் கூட. இதுலேயே நம்ம தண்ணி விட்டு கொஞ்சமாக கொள்ளு போட்டோம்னா அது கொள்ளு ரசம் கூட, கொள்ளு சட்னியும் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும்.
நல்லா கொள்ளு குழம்பு இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு இப்படி எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இறக்கி வச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தும் கூட. ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.